Welcome to ANNAMAR I A S ACADEMY.
Group ஃபோருக்காக ஆறாம் வகுப்பு தமிழ் கேள்வி பதில் பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
கேள்வி ஒன்று, மாடங்கள் என்பதன் பொருள் மாளிகையின் அடுக்குகள். கேள்வி இரண்டு, நன்மாடங்கள் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? நன்மை கூட்டல் மாடங்கள். கேள்வி மூன்று, நிலத்தினிடையே என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைக்கும் சொல் நிலத்தின் கூட்டல் இடையே. கேள்வி நான்கு, முத்து கூட்டல் சுடர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் முத்துச்சுடர். கேள்வி ஐந்து, நிலா கூட்டல் ஒளி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? நிலா ஒளி. கேள்வி ஆறு, பொருத்துக. முத்துச்சுடர் போல் நிலா ஒளி, தூய நிறத்தில் மாடங்கள், சித்தம் மகிழ்ந்திட தென்றல். கேள்வி ஏழு, பறவைகள் இடம் பெயர்தலை எவ்வாறு அழைக்கிறோம்? வலசை போதல். கேள்வி எட்டு, வலசை போதலின் போது பொதுவாக எந்த திசையை நோக்கி செல்கிறது? பொதுவாக வடக்கிலிருந்து தெற்கே நோக்கியும் மேற்கிலிருந்து கிழக்கே நோக்கியும் செல்கிறது. கேள்வி ஒன்பது, பறவைகள் எதற்காக இடம்பெயர்கிறது? உணவு, இருப்பிடம், தட்ப வெப்பநிலை மாற்றம், இனப்பெருக்கம் போன்றவற்றிற்காக இடம்பெயர்கிறது. கேள்வி பத்து, வலசையின் போது பறவையின் உடலில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன? தலையில் சிறகு வளர்தல், இறகுகளின் நிறம் மாறுதல், உடலின் கற்றையாக முடி வளர்த்தல். கேள்வி பதினொன்று, சிறகடிக்காமல் கடலையும் தாண்டி பறக்கும் பறவை எது? கப்பல் பறவை. நானூறு கிலோமீட்டர் வரை தரையிறங்காமல் பறக்கும் மற்றும் கூழைக்கடா கடற்கொள்கை பறவை எனப்படும். கேள்வி பன்னிரெண்டு, நாராய் நாராய் செங்கல் நாராய் என்னும் பாடலை எழுதியவர் யார்? சக்தி முத்தப்புலவர். கேள்வி பதிமூன்று, தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்னும் அடிகள் எதனை பற்றி குறிக்கிறது? பறவை வலசை போதல் பற்றி. கேள்வி பதினான்கு, தற்போது வெகுவாக அழிந்து வரும் பறவை இனம் எது? சிட்டுக்குருவி. கேள்வி பதினைந்து, காக்கை குருவி எங்கள் ஜாதி என்று பாடியவர் யார்? பாரதியார். கேள்வி பதினாறு, இன்றைய பறவையியல் ஆய்வாளர்களுக்கு முன்னோடி யார்? டாக்டர் சலீம் அலி. கேள்வி பதினேழு, இந்தியாவின் பறவை மனிதர் யார்? சலீம் அலி. கேள்வி பதினெட்டு, சிட்டுக்குருவியின் வீழ்ச்சி என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சலீம் அலி. கேள்வி பத்தொன்பது, மனிதன் இல்லாத உலகில் பறவைகள் வாழ முடியும், பறவைகள் இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது என்று கூறியவர் யார்? சலீம் அலி. கேள்வி இருபது, உலகிலேயே நெடுந்தொலைவு பயணம் செய்யும் பறவை எது? ஆர்டிக் ஆலா. கேள்வி இருபத்தி ஒன்று, பறவை பற்றிய படிப்புக்கு என்ன பெயர்? ஆர்னித்தாலஜி. கேள்வி இருபத்தி ரெண்டு, உலக சிட்டுக்குருவிகள் நாள் என்ன? மார்ச் இருபது. கேள்வி இருபத்தி மூன்று, தட்பவெப்பம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது எது? தட்பம் கூட்டல் வெப்பம். கேள்வி இருபத்தி நாலு, வேதியுரங்கள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? வேதி கூட்டல் உரங்கள்.
கேள்வி இருபத்தி ஐந்து. தரை கூட்டல் இறங்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? தரையிறங்கும். கேள்வி இருபத்தி ஆறு. வழி கூட்டல் தடம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எது? வழித்தடம். கேள்வி இருபத்தி ஏழு. சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி எது? துருவப்பகுதி. கேள்வி இருபத்தி எட்டு. கிழவனும் கடலும் என்னும் ஆங்கில புதினத்தின் ஆசிரியர் யார்? எர்னஸ்ட் ஹெமிங்வே. இந்த நூல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு நோபல் பரிசு. கேள்வி இருபத்தி ஒன்பது. எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு. முதல் எழுத்துக்கள், சார்பு எழுத்துக்கள். கேள்வி முப்பது. முதல் எழுதிகள் என்றால் என்ன? உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் ஆகிய முப்பது எழுத்துக்களும் முதல் எழுத்துக்களாகும். கேள்வி முப்பத்தொன்று. பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமான எழுத்துக்கள் எவை? முதல் எழுத்துக்கள். கேள்வி முப்பத்தி ரெண்டு. சார்பெழுத்துக்கள் என்றால் என்ன? முதல் எழுத்துக்களை சார்ந்து வரும் எழுத்துக்கள் சார்பெழுத்துக்கள் ஆகும். கேள்வி முப்பத்தி மூன்று. சார்பெழுத்து எத்தனை வகைப்படும்? பத்து. கேள்வி முப்பத்தி நான்கு. மெய்யெழுத்துக்களும் உயிர் எழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் தோன்றும் எழுத்து எது? உயிர்மெய் எழுத்துக்கள். கேள்வி முப்பத்தைந்து. உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் எவ்வாறு இருக்கும்? சேர்ந்ததாக இருக்கும். கேள்வி முப்பத்தி ஆறு. வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிர் எழுத்தை ஒத்திருக்கும். கேள்வி முப்பத்தி ஏழு. மூன்று புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது எது? ஆய்த எழுத்து. தனித்து இயங்காது. கேள்வி முப்பத்தெட்டு. ஆய்த எழுத்து வேறு பெயர்கள் என்ன? முப்புள்ளி, முப்பாற்புள்ளி, தனிநிலை, அக்கோணம். கேள்வி முப்பத்தொன்பது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது? ஆய்த எழுத்து. கேள்வி முப்பத்தொன்பது. தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும் எழுத்து எது? ஆய்த எழுத்து. கேள்வி நாற்பது. கலை சொற்கள் அறிவோம். கண்டம், கான்டனன்ட், வலசை, மைக்ரேஷன், தட்ப வெப்பநிலை, கிளைமேட். கேள்வி நாற்பத்தொன்று. கலை சொற்களை அறிவோம். புகலிடம், சாங்சுரி, வானிலை, வெதர், புவி ஈர்ப்பு புலம், கிராவிடேஷனல் ஃபீல்டு. கேள்வி நாற்பத்தி இரண்டு. திருவள்ளுவர் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர்? இரண்டாயிரம். கேள்வி நாற்பத்தி மூன்று. திருவள்ளுவர் வேறு பெயர் என்ன? வான்புகழ் வள்ளுவர், தெய்வப் புலவர், பொய்யில் புலவர். கேள்வி நாற்பத்தி நான்கு. திருக்குறள் எத்தனை பிரிவுகள் கொண்டது? மூன்று. அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால். கேள்வி நாற்பத்தாறு. திருக்குறள் அதிகாரம் மற்றும் குறள் பாக்கள் கொண்டது.
நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குறள் பாக்கள் கொண்டது. கேள்வி நாற்பத்தேழு. திருக்குறள் வேறு பெயர் என்ன? உலக பொதுமறை வாயுறை வாழ்த்து. கேள்வி நாற்பத்தெட்டு. மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது என்ன? அறிவுடைய மக்கள். கேள்வி நாற்பத்தொன்பது. ஒருவருக்கு சிறந்த அணி எது? இன்சொல். கேள்வி ஐம்பது. ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் தங்கம் பெற்றார். யார்? மாரியப்பன்.